ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக கந்தர் அலங்காரம் பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி 10 கந்தர் அலங்காரம் பாடல் 9 தேன் என்று என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக இறை இசையில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
தேனென்று பாகென்று ஒமிக்குணா மொழியே தெய்வ வள்ளிக்கோனன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு கூறவற்றோ. வானன்று காலன்று தீயன்று நீரென்று மண்ணுமன்று தானன்று நானன்று அசரீரி என்று சரீரி என்றே.
அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் 9 தேன் என்று என்ற பாடலின் விளக்க உரை மற்றும் பதிவுரை. தேன் என்றும் கற்கண்டு என்றும் ஒப்புமை சொல்வதற்கு இயலாத இனிய மொழியை உடைய தெய்வ மடந்தையாகிய வள்ளி நாயகரது கணவராகிய திருமுருகப் பெருமான் அடியேனுக்கு குருவாக வந்து உபதேசித்து அருளிய மெய்ப்பொருள் ஒன்று உள்ளது. அது ஆகாயம் அன்று, காற்று அன்று, நெருப்பு அன்று, தண்ணீர் அன்று, மண்ணும் அன்று, தான் அன்று, நான் என்று, உருவமில்லாத அன்று, உருவத்தை உடையதும் அன்று, அது ஒன்றும் அற்ற ஒன்று என்ற அழகிய விளக்கத்தை கொடுத்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இந்த பாடல் தேன் என்று பாடலை ஆங்கில வரிகளில் உங்களுக்கு வழங்குகிறேன். தேன் என்று the song lyrics in English with the voice of Sri L Vasanthakumar MA.
தேனென்று பாகென்று ஒமிக்குணா மொழியே தெய்வ வள்ளிக்கோனன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு குறவற்றோ. வானன்று காலன்று தீயன்று நீரென்று மண்ணுமன்று தானன்று நான்று அசரீரி என்று சரீரி என்றே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.